அஜித் நடிப்பில் வெளியான குட் பேட் அக்லி திரைப்படம் இதுவரைக்கும் எவ்வளவு வசூல் சாதனை செய்திருக்கிறது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கங்க. இதுவரை 2025ஆம் ஆண்டு வெளிவந்த தமிழ் திரைப்படங்களில் அதிக வசூல் செய்த படமாக குட் பேட் அக்லி திரைப்படம் இருந்து கொண்டிருக்கிறது. அஜித் ஆதிவி ரவிச்சந்திரன் கூட்டணியில் உருவான இப்படத்தை மைத்ரி மூவி மேக்கர்ஸ் தயாரிச்சிருக்கிறாங்க. திரிஷா, சுனில், அர்ஜுன் தாஸ், பிரசன்னா, பிரியா வாரியர் என நட்சத்திர பட்டாளமே இப்படத்தில் நடிச்சிருப்பார். ஜி.வி. பிரகாஷ் இத்திரைப்படத்திற்கு இசையமைத்திருக்கிறார். சென்ற வாரம் வெளிவந்த திரைப்படம் வசூலில் தொடர்ந்து சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறதா. உலக அளவிலும் சரி தமிழகத்திலும் சரி இப்படத்திற்கு அமோக வரவேற்பு என்பது கிடைத்திருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். இந்த நிலையில் 7 நாட்களை வெற்றிகரமாக கடந்த நமது அஜித் திரைப்படம் தற்போது பார்த்தீங்கன்னா உலக அளவிலே வசூல் சாதனை படைத்துக் கொண்டிருக்கிறது. அதன்படி ரசிகர்களால் கொண்டாடப்படும் இப்படம் உலக அளவிலே 7 நாட்களில் 199 கோடி ரூபாய் வசூல் சாதனை செய்திருக்கிறது அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். ஓகே காய்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடாதீங்க.